ஜெபிப்போம். அன்பின் பரலோகத்தின் பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நாங்கள் உங்கள் வார்த்தையை கேட்க வந்திருக்கிறோம்ப்பா, உங்கள் சமூகத்தில் உட்கார்ந்துருக்கிறோம் தகப்பனே. அப்பா, நீங்கள் என்ன பேச சித்தமாக இருக்கிறீங்களோ அப்பா, நீங்கள் பேசுங்க, நீங்களே வெளிப்படுங்க. உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஐந்தாவது வார்த்தை போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து யோவான் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இயேசு என்ன செஞ்சாங்களோ அதை நம்ம செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வசனம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது இல்லையா? இப்போ நம்ம பார்க்க போகிற வசனமும் நம்ம செய்ய போகிறோம், அதனால நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து இயேசு என்ன செஞ்சாங்களோ நம்ம செய்யணுக்காக தான் இயேசு வந்து ஒரு மாடல் காமிச்சாங்க நம்மளுக்கு. அடுத்து வந்து மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் எடுத்துக்கோங்க. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னிடத்தில் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் வசனம் சொல்லுது. நம்ம வந்து இயேசு கிட்ட இருந்து எதுக்கு வந்திருக்கிறோம்னா கற்றுக்கொள்றதுக்காக. ரெண்டு விஷயம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்கள போல நம்ம மாறுறதுக்காக, அவங்கள ஃபாலோ பண்ணுறதுக்காக. அடுத்து வந்து அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கொள்றதுக்காக வந்திருக்கிறோம். இன்னைக்கு இப்போ வந்து ஐந்தாம் வசனத்துக்குள்ளே போகலாம். யோவான் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இப்போ வந்து அவங்க எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு அறிஞ்சிட்டாங்க. வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாக இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. உடம்பு ஃபுல்லாக காயம், அடிக்கிறாங்க, ரொம்ப பலவீனமாக இருந்திருக்கும் இல்லையா? அதோட நடந்து வராங்க. நார்மலாக நடந்து வந்தாலே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வெயில் காலத்தில் தாகமாக இருக்கும் இல்லையா? ஆனால் இப்போ அடிபட்டு வராங்க. இப்போ அவங்க சும்மா வரல, ஒரு சிலுவையும் மேலே வச்சுருக்காங்க. அப்போ ரொம்ப ஒரு கஷ்டமான, மாம்சத்தின் பிரகாரம் பார்த்தோன்னா அது கண்டிப்பாக ஒரு தாகம் இருந்திருக்கும். நம்ம வந்து வசனத்தை பார்க்கும்போது ரெண்டு விதமாக பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து மாம்சத்தின் பிரகாரமாக அவங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு தாகம் இருந்திருக்கும். அடுத்து வந்து ஆவியின் பிரகாரமாக என்ன தாகம் இருந்துச்சு அதை நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி இயேசு யார் அப்படின்னா எரேமியா 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிக்கிறீங்களா? இதுல பார்க்குறோம் ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்றாகிய கர்த்தர். அப்ப கர்த்தர் யார் அப்படின்னா ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்று. யார் இந்த கர்த்தர்? 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
பிதாவாகிய ஒரே தேவன் நமக்குண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்குண்டு. அப்போ கர்த்தர் யார் அப்படின்னா இயேசு கிறிஸ்து. இப்போ நம்ம பார்க்குறோம் ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய கர்த்தர், கர்த்தர்னா இயேசு கிறிஸ்து. அப்போ அவங்களே ஜீவ தண்ணீர் தானே. அப்போ அவங்களுக்கு என்ன தாகம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 4 விஷயத்தை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து லூக்கா 19ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். இப்போ இதில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் அவங்களுக்குள்ள ஆத்ம தாகம் இருந்துச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த காரியத்தில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம இயேசு வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்கிறாங்க இல்லையா? அதே போல் நம்மளுக்கும் வந்து ஒரு ஆத்ம தாகம். மற்றவங்களை பார்க்கும்போது இயேசுவுக்கு ஆத்ம தாகம் இருந்துச்சு. அவங்க கண்ணீர், அவங்க எதுக்கு அழணும்? ஆனால் அவங்க அழுதாங்க, கண்ணீர் விட்டாங்க. எதை பார்த்து கண்ணீர் விட்டாங்க? எருசலேம் நகரத்தை பார்த்து கண்ணீர் விட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து யாருமே இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை. அவங்களுக்காக தான் இயேசு வந்தாங்க, நம்மளுக்காக தான் இயேசு வந்தாங்க. ஆனால் யாருமே ஏற்றுக்கொள்ளலை இல்லையா? அதனால வந்து அவங்க கண்ணீர் விட்டு அழுறாங்க. அதே போல் நம்மளுக்கும் வந்து ஆத்ம, ஒருவேளை நம்ம வந்து கர்த்தரை அறிஞ்சிருக்கலாம், நம்ம குடும்பத்தில் அறியாமல் இருக்கலாம், நம்ம ஊரில் இருக்கிறவங்க அறியாமல் இருக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தேவையானது வந்து ஆத்ம தாகம். அது வந்து கண்டிப்பாக தேவை. கர்த்தர்ட்ட இது வந்து கேட்குறவங்களா இருக்கணும். அடுத்து வந்து லூக்கா 4ஆம் அதிகாரம் 16லேருந்து 20 வசனங்கள். இப்போ இதில் பார்க்குறோம் அவங்க வந்து வாசிக்கிறாங்க. அப்போ வசனத்து மேலே இயேசுவுக்கு வந்து ஒரு வாஞ்சை இருந்துச்சு இல்லையா? இப்போ யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் பார்க்குறோம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அப்போ இயேசு அப்படின்னா வார்த்தை, அவங்களே வார்த்தை தான். அவங்க எதுக்கு வாசிக்கணும்? அவங்களுக்கு வந்து ஒரு மாடல் காமிக்கிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டாவது வந்து நம்மளுக்கு வசனத்தின் மேலே ஒரு வாஞ்சை கண்டிப்பாக இருக்கணும். இயேசுவுக்கு இருந்துச்சே அதே மாதிரி நம்மளுக்கு இருக்கணும். யோவான் இந்த வசனம் வந்து எப்படி இருக்குன்னா, நார்மலாக புக்ஸ் இருக்கும் இல்லையா, ஸ்கூலில் படிக்கிற புக்ஸ் நம்ம படிச்சுட்டு தான் வந்திருப்போம். அந்த புக்ஸில் வந்து ஒரு வேர்ட் மட்டும்தான் இருக்கும், அதில் வந்து ஜீவன் இருக்காது, ஆவி இருக்காது. யோவான் 6ஆம் அதிகாரம் 63ஆம் வசனத்தை பார்க்குறோம்.
ஆவியை உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இந்த கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்த இந்த வசனத்துல பைபிள்ல வந்து அந்த வார்த்தைகள் ஒரு ஒரு வார்த்தையிலையும் ஆவியும் ஜீவனும் இருக்குது. அப்போ நம்ம இந்த அடுத்து வந்து நம்மளுக்கு வந்து வசனத்துல தாகம் நம்மளுக்கு இருக்கிறவங்களா இருக்கணும். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல பார்த்தோம்னா, வாசிக்கிறீங்களா? இப்போ நம்மளுக்கு பிழைப்பு வந்து அப்பத்தினால மட்டும் கிடையாது, வார்த்தையினால தான். இந்த நமக்கு வந்து கடைசி காலத்துல வந்துட்டோம். இப்போ நம்ம பிழைக்கணும் அப்படின்னா வசனத்தால மட்டும்தான். நான் வசனமே வாசிக்க மாட்டேன் அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த காலத்துல பிழைக்கிறது முடியவே முடியாது. அதான் அதிகமா நம்ம வசனத்தை வாசிக்கிறவங்களா நம்ம இருக்கணும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. எல்லாமே அழிஞ்சு போயிடும். நம்ம அந்த காலத்துல தான் வந்திருக்கிறோம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை என்ன ஆகுதுன்னா அழிஞ்சே போகாது, அது ஒழிந்தே போகாத வார்த்தை. வசனம் வாசிக்க சொல்றாங்க. ஒரு கிறிஸ்தவளா இருக்கிறேன், இல்லாட்டி கர்த்தரை அறிஞ்சு கொண்டேன் அப்படின்னாலுமே வசனத்தை வாசிக்கணும் மட மட மடன் காலையில் எழுந்தோடனே வாசிச்சுட்டு போறவங்களா இருக்கக்கூடாது. ஒரு ஒரு வார்த்தையுமே நிதானமா வாசிக்கிறவங்களா இருக்கணும். வாசிச்சிட்டோம், இனி வந்து அந்த வார்த்தை வந்து திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்துறவங்களா இருக்கணும். அப்போதான் நம்மளுக்கு வந்து அந்த வார்த்தை நம்ம இருதயத்தை நிலைத்து இருக்கும். வார்த்தை சும்மா வாசிக்கக்கூடாது, ஒரு வாஞ்சையோட கடமைக்கு வாசிச்சா அது வந்து ஒரு பிரோஜனமே இல்லை, அதுக்கு நம்ம வாசிக்காம இருக்கலாம். ஒரு வாஞ்சையோட கர்த்தர் என்கிட்ட பேசணும், நான் அவங்களுக்கு பிரியமா நடக்கணும், என்ன கர்த்தர் நம்மகிட்ட விருப்பப்படுறாங்களோ அது அந்த வார்த்தையில எழுதி வச்சிருக்காங்க, அது வந்து நடக்கணும் அப்படின்ட்டு ஒப்பு கொடுத்துட்டு வாசிக்கிறவங்களா இருக்கணும். இது வந்து ரெண்டாவது வந்து வசனத்தில் ஒரு தாகம் இருக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். மூன்றாவது வந்து மார்க் 1ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். இங்க பார்க்குறோம், அவங்க அதிகாலையில் அவங்க ஜெபிக்கிற, இயேசுவுக்கு வந்து ஒரு பழக்கம் இருந்துச்சு. அதிகாலையில் அவங்க ஜெபிக்கிறாங்க. அதிகாலை இருட்டோட அவங்க எழுந்து அவங்க புறப்பட்டு வனாந்திரத்துக்கு ஓரத்தில் போயிட்டு அவங்க வந்து ஜெபம் பண்ற அனுபவம் அவங்களுக்கு இருந்திருக்கு. அதே போல பார்த்தோம்னா லூக்கா 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தோம் காலையில எழுந்திரிச்சு ஜெபிச்சாங்க. இப்போ பார்க்குறோம் நைட்டு ஜெபிக்கிறாங்க. அப்போ பாருங்க, காலையில ஜெபிக்கிறாங்க, அந்த விடிய காலம் அதிகாலையில் ஜெபிக்கிறாங்க, காலையில ஃபுல்லாக வசனம் சொல்றாங்க, நைட்டு ஜெபிக்கிறாங்க. இந்த அனுபவம் நம்மளுக்குள்ள கண்டிப்பாக வேணும், நைட்டு ஜெபிக்கிற அனுபவம். இப்போ ஜெபம்னா அதில் என்னென்ன இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
அதில் பாருங்க, 4 விஷயம் நம்ம ஜெபத்தில் வந்து 4 விஷயம் இருக்கணும். ஃபஸ்ட்டு விண்ணப்பம், என்ன கருத்தை நம்ம சொல்கிறோம், நம்மளுக்காக நம்மளுடைய அப்ளிகேஷன், நமக்கு தேவைப்படுறத சொல்கிறது. அடுத்து வந்து ஜெபம், இது வந்து மற்றவர்களுக்காக செய்கிற காரியம். வேண்டுதல், ரொம்ப கெஞ்சி கேட்கறது, ஸ்தோத்திரம், இதெல்லாம் நம்ம ஜெபத்தில் இருக்கணும். நம்ம இயேசு கிறிஸ்து வந்து நமக்கு ஒரு மாதிரியை காமிச்சிருக்கிறாங்க. காலையில் அதிகாலையில் ஜெபிக்கணும், நைட்டும் ஜெபிக்கணும். லூக்கா 21ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தில், இப்போ நம்ம வாழ்றது வந்து கடைசி காலம், நான் ஜெபிக்கவே மாட்டேன், நம்ம கண்டிப்பாக வந்து நிலை நிற்க முடியாது. அப்போ வந்து நம்ம வந்து ஜெபம் பண்ணி விழித்து இருக்கலைன்னா இயேசு கிறிஸ்து வருகையில் போக முடியாது அப்படின்றத பார்க்குறோம். அப்போ மூன்றாவது வந்து ஜெபத்தில் இயேசு ரொம்ப தாகமாக இருந்தாங்க, அதே போல் நம்மளும் வந்து வாஞ்சையாக ஜெபிக்கிறவங்களா இருக்கணுன்றதை பார்க்குறோம். கடைசியாக வந்து யோவான் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். சத்தியத்தின் மேலே ஒரு தாகம். சத்தியம்னா என்னன்னா தானியேல்ல போட்டிருக்கு, அதன் அர்த்தம் சத்தியம். வசனத்தில் இருக்கிற அர்த்தங்கள் வந்து சத்தியம். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், நான் பைபிள் வாசிக்கிறேன், எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்கன்னு நினைக்கலாம். நம்ம வந்து தேவன்கிட்ட அதுக்காக நம்ம ஜெபிச்சுட்டு எனக்கு இதை சொல்லிக் கொடுங்க, அர்த்தம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது தேவன் வந்து அவங்க ஆவியை அனுப்பி நம்மளுக்கு வந்து இதில் இருக்க சத்தியங்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ நம்மளுக்கு இயேசு வந்து அவங்க தாகமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க இல்லையா? அவங்க எதுக்காக தாகமாக இருக்கணும்? அவங்களே ஒரு ஜீவ தண்ணீர் ஊற்றுன்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ வந்து அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு மாடல் காமிக்கிறாங்க. நம்மளும் வந்து வசனத்தின் ஃபஸ்ட்டு வந்து ஆத்துமாக்கள் மேலே ஒரு தாகமாக இருக்கணும், வசனத்தின் மேலே, ஜெபத்தின் மேலே, சத்தத்தின் மேலே தாகமாக இருக்கணும். இயேசு நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ வந்து அவங்க சிலுவையில் சொன்ன வார்த்தைகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இயேசு இந்த உலகத்தில் வந்தாங்க, வளர்ந்தாங்க, சிலுவையில் மரித்தார்கள், அதுவே உயிரோடு எழுப்பப்பட்டாங்க இல்லையா? இப்போ ஜீவனோடு இருக்கிறார். சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். கர்த்தர் எப்படி இருக்கிறாங்கன்னா ஜீவனோடு இருக்கிறாங்களாம். நம்ம வந்து மரித்து போனவங்களா இல்லை, இல்லாதவர்களா இல்லை, இருக்கிறவங்க நம்ம பார்த்துட்டே இருக்கிறாங்க. நம்மளுக்கு என்ன தேவை எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து எப்படி இருக்கிறோம்? வாஞ்சையாக இருக்கிறோமா? வேதத்தை வாசிக்கிறதுல, ஜெபத்தில் வாஞ்சையாக இருக்கிறோமா அப்படின்றது நம்ம பார்த்துட்டே இருக்கணும். இப்போ மரித்த இயேசு உயிரோடு இருக்கிறாங்க. அந்த இயேசு கிறிஸ்து என்ன பண்றாங்க? இப்போ வந்து வரப்போறாங்க. அது வந்து இப்போ நம்ம இருக்கிறது வந்து கடைசி காலத்துல இருக்கிறோம், எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஒரு ஊழியர் சொல்லும் போது சொல்றாங்க, ஜனவரியில இருந்து மார்ச் இந்த வருஷத்துல 3 மாசத்துக்குள்ள 3000 எர்த்குவேக்ஸ் வந்துருச்சான், பூமி அதிர்ச்சி வந்துருச்சான். அது வந்து ரொம்ப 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 நடந்துகிட்டே இருக்குது, மைல்டாக நடக்குது, நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம், கொள்ளை நோய்கள் வந்துடுச்சு, இன்னும் நிறைய இடத்துல இருக்குது பஞ்சங்கள், யுத்தங்கள் நடந்து கொண்டே இருக்கு இல்லையா? இப்போ கூட அமெரிக்கா மூலியமாக அந்த 3ஆம் உலக யுத்தம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு காரியம் நம்ம வசிக்கிற இந்த காலத்தில் இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கான ஆயத்தங்கள் ஒரு ஒரு விஷயத்தையுமே அடையாளங்கள் நடந்து கொண்டே இருக்கு. நம்மளும் ஆயத்தப்படுறவங்களா, வசனத்தின் மேலையும் ஜெபத்தின் மேலையும் வாஞ்சியா இருக்கிறவங்களா இருக்கணும். தேவ கிருபையினால கர்த்தர் என் வாழ்க்கையில செஞ்ச ஒரு சின்ன பெரிய விஷயத்த சொல்கிறேன் உங்ககிட்ட. 2019வது வருஷத்தில் 12th படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி ஃபீவர் வந்துச்சு. கர்த்தர் கிருபையினால எக்ஸாம் எழுதினேன். அப்போ கண்டுபிடிச்சாங்க எனக்கு வந்து பிளட் கேன்சர் அப்படின்னுட்டு. கர்த்தரோட கிருபையினால தான் நான் இன்னைக்கு ஜீவனோட இருக்கிறேன், உங்க முன்னாடி இருக்கிறேன். டாக்டர்ஸ் வந்து க்யூரே ஆகாது அப்படி சொன்னாங்க. ஆனால் க்யூர் ஆகாது, ரொம்ப ஹை ரிஸ்க் ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் கர்த்தர் எனக்கு சுகம் கொடுத்தாங்க. ஒரே ஒரு ஹீமோ தான் கொடுத்தாங்க. அதுலேயே வந்து எல்லா செல்ஸுமே அழிக்க கிருபை கொடுத்தாங்க. உண்மையாகவே 5.5 மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். கர்த்தர் தான் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். எங்ககிட்ட காசும் கிடையாது, எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒருத்தங்களை கர்த்தர் எழுப்பி கொடுத்தாங்க. ஒரு ஒரு விஷயத்துலையுமே என் வாழ்க்கையில் அவங்க டாக்டர்ஸ் வந்து என்கிட்ட கேன்சர் அப்படி சொல்லும்போது என் மைண்டில் ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வந்துச்சு, இனி என் வாழ்க்கை அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு விஷயம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஆனால் கர்த்தர் அவங்க வார்த்தையை அனுப்பி பைபிள் வாசிக்கும் போது கர்த்தர் வார்த்தையை கொடுத்தாங்க, ஆறுதல் படுத்துறாங்க, எனக்கு வந்து சுகம் கொடுத்தாங்க. இனி நான் என்ன படிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது காலேஜில் படிக்க வச்சாங்க. எனக்கு கர்த்தர் வேலையும் கொடுத்தாங்க. கர்த்தருக்கு மேலே வேலை பார்க்க எனக்கு உதவி செஞ்சாங்க. ஒரு ஒரு விஷயத்துலையுமே கர்த்தர் தான். ஒருக்கா வந்து எனக்கு வந்து பிளட்டில் கேன்சர்னோடனே பிளட் செல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. அப்போ அவங்க போன் மேரோ டெஸ்ட் எடுப்பாங்க, முதுகு இடுப்பு எலும்பில் ஓட்டை போட்டு எழுதி எடுப்பாங்க. அப்போ வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. டாக்டர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து கண்டுபிடிச்சாங்க. அடுத்த டைம் வந்து உனக்கு கேன்சர் செல்ஸ் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. வெயிட் பண்ணி பார்த்தாங்க. வெயிட் பண்ணும்போது அவங்க வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, எனக்கு வந்து இன்க்ரீஸே ஆகலை. அப்போது ஒரு ஒரு டைம் போன் மேரோ பண்ணுவோம், போன் மேரோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு வந்து இன்க்ரீஸே ஆகலை. ஒரு நாள் ஒரு ரொம்ப சோர்ந்து போன நேரத்தில் எனக்கு வந்து எந்த ட்ரீட்மெண்ட்டுமே அவங்க கொடுக்கல. ஏன்னா இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குதே, என்னென்னு செய்யணும்னு அவங்க ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே கொடுக்கல. அப்போது ஒருக்கா போன் மேரோ போயிட்டு வந்திருக்கிறேன். அடுத்து அவங்க வந்து சொல்லுவாங்க என்ன செய்யணும் அப்படி சொல்ல போகிறாங்க. அப்பவும் அவங்க வந்து சொல்கிறாங்க இன்க்ரீஸே ஆகலை, உனக்கு வந்து கேன்சர் செல்ஸ் இல்லை, ஆனால் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது, எதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும் போது நானும் என் அம்மாவும் தான் அந்த நேரத்தில் இருந்தோம். கர்த்தர் கிருபையினால் முட்டி போட்டு ஜெபிக்க கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தாங்க. ஜெபிச்சுட்டு எனக்கு முடியல, எனக்கு இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட தான் கேட்டேன். யார்கிட்டையுமே சொல்லலை, நாங்கள் அவங்ககிட்ட மட்டும்தான் பார்த்தேன். கர்த்தர் ஜீவன் உள்ளவர். அதே டாக்டர் சொல்கிறாங்க உனக்கு இன்க்ரீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்த வாரத்துலேருந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. எனக்கு வந்து பிளேட்லெட்லாம் நம்மளுக்கு வந்து 1 லட்சம் இருக்கணும், எனக்கு 2000 தான் இருந்துச்சு. டாக்டர்ஸ் வந்து 0 கூட உனக்கு ஆகும் அப்படி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஒன்றுமே இல்லை, ரத்தம் வந்து எனக்கு பிளேட்லெட்லாம் இல்லாமல் வெளியே வந்துட்டே இருக்கும்.
அந்த சமயத்தில் தான் கர்த்தரை நோக்கி தான் பார்த்தோம். நம்மளுக்கு எந்த சூழ்நிலையோ நல்லா இல்லை அப்படின்னாலும் நம்ம கர்த்தரை தான் நோக்கி பார்க்கணும். கர்த்தரை நோக்கி பார்த்தோம். டாக்டர்ஸே ஆச்சரியப்படுற அளவுக்கு 58,000 பிளேட்லெட் இன்க்ரீஸ் ஆச்சு. அப்புறம் 84,000 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆச்சு. கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தாங்க. ஆனாலுமே அது வந்து பேலன்ஸ் எல்லாம் எனக்கு ஒரு என்னுடைய செல்ஸ் எல்லாம் அழிச்சிட்டு என் அப்பாவோட செல்ஸ் வச்சாங்க. ஒரு ஒரு நாளும் கஷ்டம் தான் பட்டேன். ஆனால் கர்த்தர் என் கூட இல்லைன்னா நான் அன்றைக்கி ஜீவனோடு வந்திருக்க மாட்டேன். ஹாஸ்பிட்டல்லேயே என் உயிர் போயிருக்கும். 2 டைம் வந்து நெஞ்சு வலி வந்து இங்கே ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க டியூப் போடுறதுக்கு. அப்போல்லாம் வந்து மயக்க மருந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் எனக்கு மூச்சு திணறுச்சு. அப்போவுமே கர்த்தர் எனக்கு ஜீவன் கொடுத்தாங்க. ஒரு ஒரு விஷயத்துலையும் கர்த்தர் தான். இன்றைக்கி நான் உங்க முன்னாடி இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு கர்த்தர் தான். இந்த கேன்சரால் நான் வந்து ரொம்ப மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். அப்போ வந்து நான் வந்து யாருக்குமே பேச மாட்டேன். இந்த கேன்சர் அதாவது அவங்க நிறைய பேர் எனக்கு காயப்படுத்தினாங்க, அவளுக்கு கேன்சர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை எனக்கு ரொம்ப ஹர்ட் பண்ணுச்சு. ஆனால் நிறைய நாள் நைட்டில் வந்து அழுவேன் கர்த்தர்ட்ட, எனக்கு இந்த வார்த்தை ரொம்ப ஹர்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது கர்த்தரை நான் ஆறுதல் படுத்தினாங்க. இன்றைக்கி நான் உங்க முன்னாடி இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறேன்னா அதுக்கு காரணம் கர்த்தர் தான். கர்த்தரை நான் ஆறுதல் படுத்தினாங்க. அவங்க தான் இந்நாள் வரைக்கும் என்னை நடத்துகிறாங்க. நம்மளும் கர்த்தருடைய கிருபையினால இதுதான் இருக்கிறோம் இல்லையா? கர்த்தர் தான் நம்ம எல்லாத்தையும் உயிரோடு வச்சிருக்கிறாங்க. அதிகமாக வசனத்தை வாசிக்கிறவங்களா ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். அதுல ஒரு தாகம் நம்மளுக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம மேலே தாகம் தான் இருந்துச்சு இல்லையா? அவங்களுக்கு வந்து மாம்ச தாகம் இருந்தாலுமே அவங்க நம்மளுக்காக தான் தாகமாக இருந்தாங்க. அவங்க வாஞ்சையாக இருந்தாங்க நம்மளுக்காக. நம்ம அவங்கள துக்கப்படுத்தாதபடிக்கு அதிகமாக வசனத்தை வாசிக்கிறவங்களா ஜெபிக்கிறவங்களா சத்தியத்தை அறிஞ்சு கொள்றவங்களா அவங்க சமூகத்தில் உட்காந்து நிறையா நம்மளுக்கு டைம் இருக்குன்னா உட்காந்து வேதம் வாசிக்க ஆரம்பிச்சிருங்க, நடத்துவாங்க. அன்பின் பரலோகத்தின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, இயேசு கிறிஸ்துக்கு எவ்வளோ தாகம் தகப்பனே. அப்பா, எங்கள் மேலே அவ்வளோ வாஞ்சி, அவ்வளோ அன்பு, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்களும் இயேசு கிறிஸ்துவை துக்கப்படுத்தாதபடிக்கு அப்பா பிதாவே உங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு எங்களுக்கு கிருபை கொடுங்க தகப்பனே. இந்த கடைசி காலத்தை ஆயத்தப்படுத்த எங்களுக்கு உதவி, நாங்கள் ஆயத்தமாகணும், மற்றவங்களை ஆயத்தப்படுத்தணும், எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதிகமாக தகப்பனே ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க வைங்க, ஆத்ம பாரம் எங்களுக்கு கொடுங்கப்பா. அப்பா பிதாவே, அதே மாதிரி நாங்கள் வசனத்தில் அதிகமாக நாங்கள் அப்பா மிச்ச காரியங்களுக்கு நாங்கள் வீணா நேரத்தை செலவழிக்காதபடிக்கு தகப்பனே அப்பா வசனத்தில் ஜெபத்தில் தகப்பனே சத்தியத்தை கேட்கறதுல எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. தகப்பனே எங்களுக்கு வசனத்தை நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. முற்றிலும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்.